3 வேர்ல்டு கிளாஸ் ஸ்பின்னர்ஸ் csk டீமில் இருக்கிறது வந்து
ஈசாலா கப் நந்தையா, வாங்க வாங்க.
ஒரே ஒரு விஷயம் தான் வந்து பெங்களூர் வந்து பண்ணுறது வந்து சிஎஸ்கேவால் பண்ண முடியல. இந்த 4 பொண்ணுங்களை வச்சுட்டு கடந்த வண்டி இப்படி போனால்
csk வந்து நீங்கள் ஜெயிக்கணுங்கிறது வந்து கனவுல கூட முடியாது.
பிளேயர்ஸை வந்து கோலி மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வச்சு கேப்டன்சி பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
அந்த ஊருக்கு புகழத்தேடு, வளர்ந்து நாட்டுக்கு போடும் பந்து போல வந்து நிற்கிறாப்புல. டிஜே வந்து அந்த பாட்டை போட்டுடுறான். அதே மாதிரியே டோனி பேட்டிங் பண்ண வரும்போது நீ பொட்டு வச்ச தங்க குடம் சொல்லிட்டு
ஆமாம்,
நீ பொட்டு வச்ச தங்க குடம், நீ மகுடம்.
மும்பையை அடித்து செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்தது அவங்களெல்லாம் நம்ம மதிக்கக்கூடாதுல்ல.
ஈசாலா கப் நந்தையா, வாங்க வாங்க, ஃப்ரைடே வாங்க, உங்களை பார்த்துக்குறோம். ஈசாலா கப் நந்தே இல்லை, ஈசாலா
லாலிபப்பா
ஈசாலா லாலிபப்.
இல்லை, இந்த rcb ஃபேன்ஸ் எதுக்கு csk பிடிச்சி இழுக்கிறாங்கன்னு ஒன்றும் புரியல. ஸோ csk ஏதோ ஒரு மேட்ச்சு தோக்கடிச்சு சொன்னால் ரொம்ப கண்ணன் தேவி டீ பொடி csk பொடி பொடின்லாம் உட்காந்து மீம்ஸ் போட்ட ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த ஃப்ரைடே வந்து csk vs rcb வருது சேப்பாக் ஸ்டேடியமில். உங்களோட எதிர்பார்ப்பு என்ன ப்ரோ?
நீங்கள் பாருங்க, மொக்க வாங்கிட்டு போக போகிறாங்க, அதில் சந்தேகமே இல்லை. ரஜத் பண்டிதர் பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப்லாம் வந்து அவ்வளோ ஒர்த்தா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. ஏன்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து போராடிலாம் ஒன்றும் ஜெயிக்கலை. ஏதோ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்துருச்சுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு கேப்டன்ஷிப் பயங்கரமாக பண்ணி தான் நம்ம மேட்ச் வந்து கையில் எடுத்தாருன்னு நம்ம சொல்ல முடியல. ஏன்னா நம்ம ஃபுல் மேட்ச் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் ரஜத் பண்டிதரை வச்சுட்டு நீங்கள் csk வந்து நீங்கள் ஜெயிக்கணுங்கிறது வந்து கனவுல கூட முடியாது. ஏன்னா எங்ககிட்ட வந்து இப்போ நாங்கள் வந்து பேட்ஸ்மேன் வந்து நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே ஸ்ட்ராங்கு, ஓகேங்களா. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் டிபார்ட்மெண்ட்டும் பயங்கர ஸ்ட்ராங். சிஎஸ்கேனா இங்கேடா வீக்குன்னு கேட்டீங்கன்னா பவுலர்ஸ் தான். நூர் அகமது வந்ததெல்லாம் வந்து பெரிய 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 பிக் ப்ளஸ் ஆகி போச்சு. நான் ரஷீத் கான் வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு பண்ணுவாரான்னு தெரியல. நூர் அகமது வந்து நல்லாவே வந்து செஞ்சுட்டாரு. அதுவும் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா 4 விக்கெட்டுங்கிறதுலாம் சான்ஸே இல்லை. சராசரி பார்த்தீங்கன்னா வந்து 6 point something below 6 point வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்பின்னரு. அதுக்கு தவிர நம்ம தலைமகன், நம்மளுடைய மண்ணின் மைந்தன் அஸ்வின் வேற வந்துட்டாப்ல. வந்தா எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு பாருங்க. நேற்றுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த ஊருக்கு புகழத்தேடு, வளர்ந்து நாட்டுக்கு போடும் பந்து போல வந்து நிற்கிறாப்புல. டிஜே வந்து அந்த பாட்டை போட்டுடுறான். ஸ்டேடியமே அதிருது. அதே மாதிரியே டோனி பேட்டிங் பண்ண வரும்போது நீ பொட்டு வச்ச தங்க குடம் சொல்லிட்டு நம்ம மண்ணோட மைந்தர்கள் இப்படி நாங்கள் வெயிட்டான டீம் வச்சுருக்கோம்.
ஆமாம்,
பத்திரனா வந்துருவாப்புலன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃப்ரைடே பத்திரனா வேறு வந்துடுவார். நீங்கள் சான்ஸே இல்லைங்க, பக்கத்தில் கூட நீங்கள் வர முடியாது. பார்த்துட்டே இருங்க. கோலிக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், கோலியை ஜெயிக்க விட மாட்டோம்.
இல்லை உண்மையிலே வந்து csk ல பார்த்தீங்கன்னா பேட்டிங் வழக்கம் போல் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த தடவை ஆக்சுவலாக இன்னுமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு போலிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து csk வேறு ரேஞ்சில் போலிங் இருக்குது. எஸ்பெஷலி 3 வேர்ல்டு கிளாஸ் ஸ்பின்னர்ஸ் csk டீமில் இருக்கிறது வந்து மிகப்பெரிய வரம். எஸ்பெஷலி சென்னையில் வந்து 7 மேட்ச் வந்து இங்கே சேப்பாக் ஸ்டேடியமில் ஆடும்போது கண்டிப்பாக எந்த டீம் வந்தாலுமே ஸ்பின்னர்ஸை கண்டு ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ csk வந்து அந்த ரெண்டு சைட்லேயுமே இது ப்ளஸ் போலிங்கில் கூட இப்போ கலீல் அகமது பத்திரானா 2 பேர் வந்து போலிங்கில் வேறு ரேஞ்சில் இருக்காங்க. ஸோ ஃபாஸ்ட் போலிங்கும் சரி ஸ்பின்னர்ஸும் சரி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்து csk வந்து கவர்டு. ஒரே ஒரு விஷயம் தான் வந்து பெங்களூர் வந்து பண்ணுறது வந்து csk ஆல் பண்ண முடியல. இந்த 4 பொண்ணுங்களை வச்சுட்டு கடந்த வண்டி இப்படி போனால் அதுக்கு மாத்திரம் தான் ஆளுங்க இல்லை.
நம்மளுக்கு அது தேவையே இல்லை, தேவையே இல்லை. நம்ம வச்சு செஞ்சு தான் பழக்கம், நம்மளை வச்சு செய்ய முடியாது.
ஸோ அதனால் கிரவுண்டுக்குள்ள எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக பெங்களூருக்கு வந்து புதுசாக பட்டிடார் வந்து கேப்டன்சி பண்ணுறாரு. அவர் ஆக்சுவலாக வந்து கேப்டன்சி எனக்கு வந்து ரொம்பலாம் மோசமாக தெரில, ரொம்ப ஒரு பிரில்லியன்ட் கேப்டன்சியும் பெருசாக தெரில. பட் ஒரு பெரிய பெரிய பிளேயர்ஸை வந்து கோலி மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வச்சு கேப்டன்சி பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் கொல்கட்டாவில் வந்து 16th 17th ஓவர்லாம் ஸ்பின்னு போட்டு ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணாருங்க. ஸோ அது வரைக்கும் அவர் வந்து நல்லா தான் பண்ணுறாரு. நம்ம ஜஸ்ட்டு நம்மளுக்கு அகேன்ஸ்டாக ஒருத்தர் வராருங்கிறதுனால அவரை நம்ம தாழ்த்தியும் பேச போகிறதில்ல. நம்ம எல்லாருக்கும் மரியாதை கொடுக்குற ஆளுங்க. ஒரு சில rcb ஃபேன்ஸ் வந்து வேணால் மற்றவங்களை வந்து தாழ்த்தி பேசுவாங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த ரெஸ்பெக்ட்டுங்கிறத கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ நம்ம ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஒரு பெரிய கொண்டாட்டம் காத்திருக்கு. பெரிய பிளேயர் வந்து கோலியும் வர போகிறாரு. கண்டிப்பாக வந்து ரெண்டு டீமுக்குமே வந்து எந்த டீமும் நம்ம வந்து குறையாக சொல்ல முடியாது. ஏன்னா கோலி இருக்கிற டீமெல்லாம் வந்து நீங்கள் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. பட் கண்டிப்பாக வந்து சென்னை ஜெயிப்பாங்கங்கிறது நாங்கள் வந்து 100% கான்ஃபிடண்ட்டாக இருக்கோம். முக்கியமான காரணம் 3 வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர்ஸு, 2 world class fast bowlers, 5 பேர் இருக்கும்போது இதை தாண்டி வந்து சென்னையில் நீங்கள் ரொம்ப பெருசாலாம் ஸ்கோர் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நீங்கள் 180 180 180 தான் எந்த பெரிய நீங்கள் எஸ்ஆர்ஹெச் கூட பாருங்களேன், 200 210க்கு மேலே தாண்டாது. அதை நாங்கள் ஈஸியாக நாங்கள் வந்து சேஸ் பண்ணிடுவோம் அப்படி வந்தால் கூட.
கண்டிப்பாக நம்ம பேட்டிங் அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக ஈஸியாக சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று நம்ம இந்த கண்டிஷன்ஸில் பேட்டிங் ஆடி ப்ராக்டிஸ் பண்ண ஆளுங்க. ஸோ கன்ஃபார்மாக வந்து csk ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் rcb நம்ம வந்து டோட்டலாகவும் ரைட் ஆஃப் பண்ண முடியாது. பட் எப்படி இருந்தாலும் ஃபேன்ஸுக்கு வந்து நல்ல ஒரு கொண்டாட்டமான ஒரு மேட்சாக இருக்கும். இந்த தடவை என்னென்னு தெரியல, இந்த ஹை ப்ரொஃபைல் மேட்சஸ்லாம் டக்கு டக்குன்னு ஸ்டார்டிங்கில் வந்து முடிஞ்சது. யூஸ்வலாக அது வந்து ipl பீக்கில் ஒரு மிட்டில் வரும். இந்த தடவை ரொம்ப ஸ்டார்டிங்கில் வந்ததுனால என்னடா அதுக்குள்ள ரொம்ப ஹை ப்ரெஷர் மேட்சஸ்லாம் டக்கு டக்குன்னு ஹை ப்ரொஃபைல் மேட்சஸ் வருதுன்னு பார்க்குறோம். இருந்தாலுமே ஃபேன்ஸுக்கு ஒரு கொண்டாட்டம். மும்பையை முடிச்சாச்சு, rcb முடிச்சு விட்ருவோம்.
ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ரெண்டு டார்கெட்டு மும்பை முடிக்கணும், rcb முடிக்கணும். அது முடிச்சிடும். சிஎஸ்கேவோட டார்கெட் ஆனால் ஒய்டாக இருக்கும் கப்பு சேர்க்கறதுல. ஸோ அதுக்கான போராட்டம் csk பண்ணிகிட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.